முதல்வருக்கோ தமிழக அரசுக்கோ ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ராஜினாமா பண்ணார். பாலாஜி தரப்பில் என்ன பண்ணுறாங்க, ஒரு மனு தாக்கல் செய்ய போகிறாங்க, நாங்கள் வந்து அமைச்சராக பதவி ஏற்கிறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய போகிறாங்க. முதல்வர் வந்து அவருடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் யாராக இருந்தாலும் அமைச்சராக முடியும். அது வந்து முழுக்க முழுக்க முதல்வருடைய அதிகாரத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இதில் யாருமே தலையிட முடியாது. ஈவன் உச்சநீதிமன்றம் கூட தலையிட முடியாது. முதல்வர் வந்து பரிந்துரை பண்ணார்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வைத்து ஆகணும். இந்த ஒரு சூழ்நிலை வருது. அதனால் ஜூலை இறுதிக்குள்ளே அவர் அமைச்சர் பதவி ஏற்க போகிறாரு செந்தில் பாலாஜி. இடி வழக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அமைச்சர் பதவியிலேருந்து ஒருத்தரை ராஜினாமா செய்ய சொல்லி கட்டாயப்படுத்த முடியுமா? எவ்வளவோ வழக்குகளில் அரசியல் பிரமுகர்கள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க, முதல்வர்கள் இருக்காங்க. காரணம் என்னென்னா சட் அதாவது என்ன இது என்ன முக்கியமான காரணம் சொல்கிறாங்க, சாட்சிகளை கலைத்து விடுவார், சாட்சிகள்லாம் பயப்படுறாங்க அப்படிங்கிறதா இடியுடைய ஒரு வாதம். சரி ரைட்டுங்க, சாட்சிகளை யார் கலைச்சா? சுவாரஸ்யத்தை எட்டிருக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்குன்னு வச்சுங்க. இதுக்கு இடி வந்து பெரிய லெவலில் பதில் சொல்லியே ஆகணும், பதில் சொல்ல முடியாது. அதனால் ஜூலை பதினைந்தாம் தேதி மீண்டும் அமைச்சராகும் செந்தில் பாலாஜி அமைச்சராக தான் தேர்தலை சந்திக்க. அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீனா அமைச்சர் பதவியா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி கெடு விதித்தது. ஆனால் தேவையே இல்லாமல் முதல்வருக்கோ தமிழக அரசுக்கோ ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ராஜினாமா பண்ணார். அப்பயே ஒரு பெரிய சர்ச்சை வந்தது. என்ன காரணம்னா, ஏன் அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து பதவியை ராஜினாமா பண்ணார், தேவையில்லையே. காரணம் என்னென்னா, அமலாக்கத்துறை தொடர்பான வழக்குகளில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் இந்தியாவில் நூறுக்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகள் இருக்காங்க. அதாவது ஜாமீன் கிடைச்சிருக்கிறாங்க, ஜாமீன் கிடைக்காம இருக்கிறாங்க, ட்ரையல் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்ப கூட சிலர் அமைச்சர்களாக இருக்கிறாங்க, சிலர் முதல்வராக இருக்கிறாங்க, ஒரு சிலர் துணை முதல்வராக இருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறப்போ ஏன் அமைச்சர் செந்தில் பாலாஜி மட்டும் ராஜினாமா பண்ணணும், ஏன் அவர் சேலஞ்ச் பண்ணி கோர்ட்டை சேலஞ்ச் பண்ணலாமே அப்படிங்கிறத கூட சட்ட வல்லுநர்கள் சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பில் இல்லை இல்லை வேண்டாம், நம்ம ராஜினாமா பண்ணலைன்னா அடுத்த கட்டமாக முதல்வருக்கும் தமிழக அரசுக்கும் உச்சநீதிமன்றம் தேவையில்லாத ஒரு கேள்வி எழுப்பிட்டு இருக்கோம், வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சூழ்நிலையில் சரி, எவ்வளோ ஆண்டு காலம் அமைச்சர் செந்தில் பாலாஜி இதே மாதிரி இருப்பார்? அமைச்சர் பதவி இல்லாமல் அவர் செந்தில் பாலாஜி இருப்பார். அவர் ஒரு அரசியல் அரசியல்வாதி, அரசியல் பிரமுகர், அவர் எம்எல்ஏ ஆவார். அவர் எப்போ மீண்டும் அமைச்சர் ஆவார் அப்படின்னு ஒரு ஏகப்பட்ட கேள்வி. இல்லை இல்லை, அதாவது உச்சநீதிமன்றம் தற்போ கோடை கால விடுமுறையில் இருக்குது. பார்த்திங்கன்னா ஜூலை பதினாலாம் தேதி மீண்டும் உச்சநீதிமன்ற கோடை கால விடுமுறை முடிந்து திறப்பு இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஃபங்க்ஷன் ஆக போகுது உச்சநீதிமன்றம். அப்போ வந்து பாலாஜி தரப்பில் என்ன பண்ணுறாங்க, ஒரு மனு தாக்கல் செய்ய போகிறாங்க. நாங்கள் வந்து அமைச்சராக பதவி ஏற்கிறதுக்கு நீங்கள் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய போகிறாங்க அப்படின்னு ஒரு தரப்பு தகவல் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் நம்ம ஒரு தகவல் சொன்னோம். என்ன சொன்னோம்? இல்லை இல்லை, அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்போ தமிழக அரசு தரப்புலையோ உச்சநீதிமன்றத்துக்கு போக போகிறது இல்லை. அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. என்ன முடிவு பண்ணிட்டாங்க? முதல்வரை பொறுத்த வரைக்கும் தெளிவாக என்ன பண்ணிட்டாரு, முதல்வர் வந்து அவருடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் யாராக இருந்தாலும் அமைச்சராக முடியும். அது வந்து முழுக்க முழுக்க முதல்வருடைய அதிகாரத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இதில் யாருமே தலையிட முடியாது, ஈவன் உச்சநீதிமன்றம் கூட தலையிட முடியாது. அதனால தான் அமைச்சர் பதவியிலேருந்து செந்தில் பாலாஜி அவர்களை நீக்க முடியல உச்சநீதிமன்றத்தால், நீக்குங்கன்னு சொல்ல முடியல. அதனால தான் வேறு அதை தாண்டி சுற்றி வளைச்சு எங்கே போயிட்டாங்க, நீங்கள் உங்களுக்கு அமைச்சர் பதவியாக ஜாமீனா நீங்கள் முடிவு பண்ணுங்கன்னு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ஈடி தான். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்னு வச்சுங்க. இந்த சூழ்நிலையில தான் இப்போ நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்ன சொன்னாங்க, முதல்வர் ஒரு முடிவு பண்ணிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு, செந்தில் பாலாஜிக்கு மீண்டும் அமைச்சர் பதவியாக கொடுக்கறதுக்கு அவரே பதவி பிரமாணம் செய்கிறதுக்கான ஒரு பரிந்துரையை செய்ய போகிறாரு. முதல்வர் வந்து பரிந்துரை பண்ணாருன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கவர்னர் பதவி பிரமாணம் செய்து வைத்து ஆகணும். இந்த ஒரு சூழ்நிலை வருது. அதனால் ஜூலை இறுதிக்குள்ளே அவர் அமைச்சர் பதவி ஏற்க போகிறாரு செந்தில் பாலாஜி அப்படின்னு ஒரு தகவல் சொல்லிகிட்டே நம்மளே பல முறை சொன்னோம், சட்ட வல்லுநர்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு தகவலை என்ன சொல்கிறாங்க, ஜூலை பதினைந்தாம் தேதி அமைச்சர் பதவியாக்க போகிற பதவியேற்க போகிறார் செந்தில் பாலாஜி, இது முதல்வர் முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. இது ஜூலை பதினாலாம் தேதி உச்சநீதிமன்றம் கோடைகால விடுமுறையை முடித்து திறப்பு இருக்குது. இந்த நிலையில தான் ஜூலை பதினைந்தாம் தேதி மீண்டும் அமைச்சராக செந்தில் பாலாஜியை பரிந்துரைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முதல்வர் கவர்னர்கிட்ட கடிதம் அனுப்ப போகிறாரு. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கடிதம் பதினாலாம் தேதியே அனுப்பிடுவாங்க. பதினைந்தாம் தேதி மாலை இல்லை காலையில் கண்டிப்பாக நீங்கள் அவைலபிளை வச்சு கவர்னர் மீண்டும் அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜிக்கு பிரமாணம் பதவி பிரமாணம் செய்ய போகிறார் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஒரு முக்கியமான தகவல். இந்த விஷயத்தில் முதல்வர் ரொம்ப தெளிவாக இருக்கார். யாராவது தேவைப்பட்டால், ஏற்கனவே பல வித்யாகுமார்னு ஒருத்தர் தான் இந்த மனு தாக்கல், அதாவது ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜியை ஜாமீன் ரத்து பண்ணணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்துக்கு போனது. இந்த முறை யார் போனாலும் நம்ம சேலஞ்சு பண்ணலாம் அப்படின்னு தமிழக அரசும் முதல்வரும் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. என்ன வேணாலும் சரி பார்க்கலாம். காரணம் என்னென்னா, இடி வழக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அமைச்சர் பதவியிலேருந்து ஒருத்தரை ராஜினாமா செய்ய சொல்லி கட்டாயப்படுத்த முடியுமா? எவ்வளவோ வழக்குகளில் அரசியல் பிரமுகர்கள் இருக்காங்க, அமைச்சர்கள் இருக்காங்க, முதல்வர்கள் இருக்காங்க. காரணம் என்னென்னா, சட் அதாவது என்ன இது என்ன முக்கியமான காரணம் சொல்கிறாங்க, சாட்சிகளை கலைத்து விடுவார், சாட்சிகள்லாம் பயப்படுறாங்க அப்படிங்கிறதா இடியுடைய ஒரு வாதம். சரி ரைட்டுங்க, சாட்சிகளை யார் கலைச்சா, இல்லை சாட்சிகள் யார் பயந்துட்டா, எப்படி ஒரு விஷயத்துக்கு என்ன ஆதாரம் அப்படிங்கிறது தான் தமிழக அரசையும் முதல்வருடைய ஒரு கேள்வி. கரெக்டு தானே? நீங்கள் யாராவது நீங்கள் சாட்சிகளை நீ மிரட்டியிருந்தால் கண்டிப்பாக செல்ஃபோன்லேயோ இல்லை நேரடியாகவோ இல்லை எது விஷயமாக இருந்தாலும் அதுக்கான ஆதாரம் இருக்கும், அதை கொடுக்கலாம். ஒருத்தர் அதிகார பதவியில் இருக்கிறதுனாலே சாட்சிகள்லாம் பயப்படுறாங்கன்னா, முதல்வர்களுக்கு எத்தனையோ மாநில முதல்வர்களுக்கு பல பல்வேறு வழக்குகள் இருக்குது, அங்கெல்லாம் சாட்சிகள்லாம் பயப்பட மாட்டாங்களா? அவங்கள யாருமே சாட்சிகள் வரலன்னு சொல்லி முதல்வர் பதவி ரிசைன் பண்ணுமா? அப்படின்னா வழக்கு பதிவு பண்ணாலே ஒருத்தர் அந்த ஒரு உடனே அமைச்சராக இருந்து பதவி பண்ணி ராஜினாமா பண்ணிடணும், முதல்வராக இருந்தால் இப்படியே நடக்குமா? அது இது சாத்தியமா? இல்லை. அதனால தான் முதல்வர் வந்து ஒரு கிட்ட சட்ட வல்லுநர்கள்லாம் கூப்பிட்டு கலந்து ஆலோசித்ததன் அடிப்படையில் தான் இது ஒரு முடிவு பண்ணிட்டார். என்ன பண்ணிட்டார், நம்ம மீண்டும் செந்தில் பாலாஜியை அமைச்சராக்குவோம், எந்த ஒரு சேலஞ்சாக இருந்தாலும் கோர்ட்டில் போய் நம்ம பார்த்துக்கலாம், வரட்டும், கோர்ட்டு என்ன சொல்லுன்னு பார்ப்போம். ஏன்னா இடி மீண்டும் என்ன போய் கேட்கும், இல்லை இல்லை சாட்சிகள்லாம் பயப்படுறாங்கன்னா யார் பயப்படுறா, எதுக்காக பயப்படுறாங்க? ஏன் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நிபந்தனை எந்த நிபந்தனை சொல்லியிருக்கீங்களோ அந்த நிபந்தனைகள்லாம் தெளிவாக செந்தில் பாலாஜி போய் வெள்ளிக்கிழமை அண்டு திங்கக்கிழமை கையெழுத்து போட்டுட்ருக்காரு, கோர்ட் அட்டன் பண்ணுறாரு, எங்கேயும் வெளியே போகிறதில்ல, தெளிவாக ஒவ்வொரு வாய்தாவும் அவர் அட்டன் பண்ணிகிட்ருக்காரு. இந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் ஏதோ ஒரு காரணத்தை தேடிக்கிட்டு அவரை முடக்கணும்னு நினச்சிக்கிட்டு பண்ணால் என்ன அர்த்தம்? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசும் முதல்வரும் ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலை வந்துட்டாங்க. அதனால் ஜூலை பதினைந்தாம் தேதி மீண்டும் அமைச்சராகிறார் செந்தில் பாலாஜி. ஏதாவது தேவைப்பட்டால் இடி கோர்ட்டுக்கு போகலாம், நீங்கள் உச்சநீதிமன்றம் போனால் அங்கே எல்லா ஆதாரத்தையும் கொடுத்தாகணும். இல்லைன்னா காரணம் என்னென்னா, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது போடப்பட்ட வழக்குகளை பொறுத்த வரைக்கும் மினிமம் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் நடக்கும் இந்த வழக்கு. புரியுதுங்களா? ஏன்னா அவ்வளோ அக்யூஸ்ட் இருக்காங்க, சாட்சிகளே ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலைகள் பெரிய லெவலில் இருக்குது. இதெல்லாம் நடத்தி முடிக்கணும்னா ஏடியில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு போயிருக்கணும். புரியுதுங்களா? அப்போ த அப்போ பிஜேபி அரசு இருக்குமா இருக்காதா, பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு அப்புறம்னா நிறைய விஷயங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதனால் இந்த இப்போ ஒரு சுவாரஸ்யத்தை எட்டிருக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி வழக்குன்னு வச்சுங்க. இதுக்கு இடி வந்து பெரிய லெவலில் பதில் சொல்லியே ஆகணும், பதில் சொல்ல முடியாது. அதனால் ஜூலை பதினைந்தாம் தேதி மீண்டும் அமைச்சராகும் செந்தில் பாலாஜி அமைச்சராக தான் தேர்தலை சந்திக்க போகிறார். இதை இந்த கேள்விப்பட்ட உடனேயே அதிமுகவும் பாஜகவும் ஐயோ அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் ஏற்கனவே அவர் கொங்கு மண்டலத்துக்கு பொறுப்பாளராக போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாவட்டங்கள், சுமார் ஐம்பது எம்எல்ஏ தொகுதிகள். அதனால் அடுத்த ரவுண்டு அடி கலக்கு கலக்குன்னு கலக்க போகிறாரு. ஆமாம், அவர் ஸ்பீடு எல்லாத்துக்கும் தெரியும்னு வச்சுக்கங்களேன். தேர்தல்லாம் விட மாட்டார், சாதாரணமாகவே விட மாட்டார். சட்டமன்ற தேர்தல் திமுக ஜெயிக்கணும். ஏன்னா இந்த இது கொங்கு மண்ட மண்டல பொறுப்பாளர்களே இவருக்கு தான் ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப கடு கடினமான பகுதிகள்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தான் சொல்லணும். காரணம் என்ன, அங்கே தான் கொங்கு ஏரியாவில் தான் பிஜேபியும் அதிமுகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதா கருதிக்கிட்டு இருக்க இடம் அது. அதனால் பட் அவரை பொறுத்த வரைக்கும் போய் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் கூடுதல் பலம் அடுத்த கட்டது பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவி ரொம்ப சவாலாக தான் இருக்க போது அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும். ஏன்னா பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அங்கே தான் இருக்காங்க கொங்கு பெல்ட்டில், அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும். பார்ப்போம் ஜூலை பதினைந்துக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் இருப்பாங்க, யார் யாரெல்லாம் ஓட போகிறாங்கன்னு பார்ப்போம்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.